நம்ம சேனலில் வீடியோ போட்டவனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு மெசேஜ் தவிராமல் வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் சென்னை விமான நிலைய ஏர்போர்ட்டில் ஒரு நீல நிற குருதா ஒன்று போட்டிருக்காரு அதாவது சுடிதார் மாதிரி இருக்குது அந்த ட்ரெஸ் பார்க்கறதுக்கு சவுதியில் அந்த மாதிரி ட்ரெஸ் தான் போடுவாங்க அதுவும் நம்ம தமிழ்நாட்டுக்காரரு அந்த மாதிரி ட்ரெஸ்ஸை ஒன்று போட்டுக்கிட்டு கையில் ஒரு சூட் கேஸு வரவங்க போகிறவங்கள எக்ஸ்க்யூஸ் மீ சார் ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு கூப்பிட்டு அவர் கையில் இருந்த சூட் கேஸை தூக்கி பிடிச்சு காட்டுறாரு அதில் என்ன எழுதிருக்கு அப்படின்னா நான் சவுதி அரேபியாவில் ஆடு மேய்த்தவன் அப்படின்னு எழுதிருக்குது அதுக்கு கீழே அவரோட செல் நம்பரும் எழுதிருக்குது என்னடா சூட் கேஸ்ல போயிட்டு இவ்வளோ கொட்டை எழுத்துல ஆடு மேய்ச்சவன் சொல்லி எழுதியிருக்கானே ஒருவேளை இந்த ஆளுக்கு பைத்திங்கித்தி முடிச்சிருக்கமான்னு நிறைய பேர் யோசிச்சு யோசிச்சு பாத்துட்டு போவாங்களாம் அதுல ஒருத்தர் நின்று என்ன சார் இப்படி எழுதிருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அவர்கிட்ட அதுக்கான காரணத்தை சொல்றாரு அவரு என் பேரு சேரன் நான் கடலூர் மாவட்டம் திட்டக்குடியை சேர்ந்தவன் தான் நான் ஒரு டெய்லர் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான் பிஏ தமிழ் இலக்கியம் படித்தவன் படித்ததுக்கு தகுந்தாப்புல வேலை கிடைக்கலனாலும் எனக்கு தகுந்த வேலையை நானே தேடிக்கிட்டேன் அதனால தான் டெய்லரிங் போனேன் சொந்தமாக தொழில் வச்சேன் நாலு பேர்த்துக்கு வேலையும் கொடுத்தேன் மாசம் ஐயாயிரம் ஆறாயிரம்னு கை நிறைய சம்பாதிச்சு என் ஃபேமிலியை நல்லா தான் ரன் பண்ணிக்கிட்டு இருந்தேன் திடீர்னு வர்றவங்க போகிறவங்க பேச்சு கேட்டு நான் ஒரு முட்டாள்தனம் பண்ணிட்டேன் அதில் ஒருத்தர் என்கிட்ட என்ன என்ன சொன்னார்னா தம்பி நீ டைலரிங் நல்லா தானே பண்ணுற வெளிநாட்டில் இது உனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும் இதே வேலையை நீ அங்கே போய் பாரு அப்படின்னு சொல்லி என்னை பணத்தை ஆசை காட்டி விட்டுட்டாரு குடும்ப கஷ்டம் கொஞ்சம் நல்லா பணம் சம்பாதிச்சா பிள்ளைங்களை நல்லா நிலைமைக்கு கொண்டு வரலாம்னு நானும் அந்த நேரம் யோசிச்சு பார்த்து ஒரு ஏஜென்ட்டை பிடிச்சேன் எவ்வளோ ரூபா கட்டணும் எனக்கு இதே வேலை தான் ஸ்ட்ரிக்டாக வேணும்னு சொல்லி சொல்லி கேட்டேன் என்னப்பா நான் என்ன உன்னை கூப்பிட்டு போயிட்டு அங்கே என்ன ஆடு மாடை மேய்க்க விட போகிறேன் கண்டிப்பாக உனக்கு இதே வேலையை வாங்கி தரேன்னு அந்த ஏஜென்ட்டு சொன்னான் அதை நம்பி தம்பி நானும் பணம் எவ்வளோன்னு கேட்டேன் எண்பதனாயிரம் செலவாகுன்னு சொல்லி சொன்னார் அப்படி இப்படின்னு சொல்லி எண்பதனாயிரம் பணத்தை உருட்டி பிரட்டி கொண்டு போயிட்டு அந்த ஏஜென்ட்டு கிட்ட கொடுத்தேன் ஒரு அஞ்சாறு மாதம் வெயிட் பண்ணுப்பான்னு சொல்லி சொன்னார் நானும் அதே மாதிரியே வெயிட் பண்ணேன் கரெக்டாக ஒரு அஞ்சு மாதம் கழித்து எனக்கு ஃபோன் வந்துச்சு தம்பி உன் விசா ரெடி ஆகிடுச்சி உனக்கு டெய்லரிங் வேலை தான் மாதம் எல்லாம் பிடித்தம் போக பத்தாயரரூவா கிடைக்கும் அப்படின்னு சொன்னார் அதை நம்பிக்கிட்டு நானும் போயிட்டு அந்த பணத்தை கட்டி மறுபடியும் வந்து அந்த விசாவை வாங்கினேன் எண்பதாயிருவா முதல்ல கட்டணம் தான் சொன்னேன்னு சொல்லி முதல்ல யாரும் கமெண்ட் பண்ணிடாதீங்க முதல்ல கட்டந்து அட்வான்ஸ் பத்தாயிரம் தான் கொடுத்தது அதுக்கப்புறம் மீதி எழுபதனாயிரம் விசாவை கையில் வாங்கும் போது கொடுத்துக்கலான்னு சொன்னார் அந்த ஏஜென்ட்டு அதனால் மீதி எழுபதனாயிரம் கொண்டு போய்ட்டு கொடுத்துட்டு அந்த விசாவை வாங்கிட்டு மும்பையிலிருந்து எனக்கு ட்ரெயின்னு சொல்லி இருந்து மும்பைக்கு போகணும் அதுலேருந்து தான் ஃப்ளைட்டுன்னு சொன்னாங்க அதுக்கப்புறம் நான் அங்கே போனேன் அங்கே ரியாத் அப்படின்ற இடத்துல என்னை இறக்கி விட்டாங்க அதுக்கப்புறம் அல்ஹாபாத் இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போனாங்க கார்ல அங்க போய் பார்த்தா காடும் மலையும் சேர்ந்த ஒரு பகுதி பாலைவனம் மாதிரி இருந்தது ஒரு சில டென்ட் கொட்டாய்களும் இருந்தது அதுக்கு பக்கத்தில் கட்டடமும் இருந்தது அதில் ஒரு கட்டடத்தோட ஓனர் வந்து என்னை மேலும் கீழும் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தார் இந்த இடத்துல நமக்கு என்னடா வேலை கொடுக்க போகிறாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தேன் திடீர்னு அவரோட அரபி மொழியில் ஏதோ என் கூட வந்தவங்கிட்ட சொன்னார் அந்த டிரைவர் என்கிட்ட அதை மொழிபெயர்த்து இந்த வேலை உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார் என்ன வேலைங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இதோ இங்கே இருக்கிற ஒரு ஐம்பது அறுபது ஆடுங்க இருக்கு பாரு இந்த வேலை தான் உனக்கு மாதம் மாதம் சம்பளம் வரும்னு நினைக்கவே நினைக்காத ஆறு மாசத்துக்கு ஒரு ஈடு மாசம் ஐயாயிரம் ரூபா தான் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னாரு இதை கேட்ட உடனே அப்படியே பூமியை பிளந்து நான் அதுல விழுந்து போன மாதிரி எனக்கு ஒரு சோகம் என்ன சார் இப்படி சொல்றீங்க என்கிட்ட ஏஜென்ட் சொன்னது பத்தாயிரம் ரூபாய் எல்லாம் போக பிடித்தம் போக கிடைக்கணும்னு சொன்னாரு டைலரிங் வேலை தான் சொல்லி நம்பி வந்தேன் திடீர்னு இப்படி சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அதுக்கு அந்த அரபிக்காரன் பயங்கரமா என்னை திட்டி இதுக்கப்புறம் உன்னால எதுவும் செய்ய முடியாது உங்ககிட்ட நான் அக்ரிமெண்ட் போட்டு உன்னை மூணு வருஷம் த்துக்குன்ாக்ட எடுத்திருக்கேன் இந்த மூணு வருஷமும் நீ இங்கே வேலை செஞ்சால் தான் உனக்கு சாப்பாடு தண்ணி இதுக்கப்புறம் நீ இங்கேருந்து இடத்த வந்து எஸ்கேப் ஆகணும்னு நினச்சா கூட நான் நானே சொல்லலைனாலும் கண்டிப்பாக உன்னை போலீஸ் அரஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்போர்ட்டை வாங்கிக்கிட்டு அங்கேருந்து போயிட்டான் எனக்கு ஒன்றுமே பண்ணுற மாதிரி புரியவே இல்லை போய் படுத்தேன் அந்த டென்ட் கொட்டாயில் தூக்கமே வரல ராம்படியும் தூங்கவே இல்லை திருப்பி காலையில் கொஞ்சம் அசந்து தூங்கிட்டேன் முத நாள் காலையில பெரம்பு எடுத்துகிட்டு வந்து பயங்கரமாக அடித்தான் அந்த அரபி அடைச்சிட்டு ஏந்திரி இன்னும் ஆடு மிக்க போவே இல்லையா முதனாளி இப்படி தூங்குற அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு வாட்டர் கேனில் ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணியை கொடுத்து அதுக்கப்புறம் இந்தா நாலு ரொட்டி அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டான் அதை வாங்கிக்கிட்டு ஐம்பது அறுபது ஆடுங்களை கொடுத்து போய் மேய்ச்சிட்டு வான்னு சொல்லி சொன்னான் காலையில ஏழு மணிக்கு போனவன் சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் வந்தேன் அப்புறம் அரிசி பருப்பு கொஞ்சம் கொடுத்து இந்தா சமைச்சு சாப்பிட்டுக்க அப்படின்னு சொல்லி சொன்னான் அப்படியே எனக்கு பார்த்த உடனே என்னடா இது சாப்பாடு என்னடா இது நம்ம தான் சமைச்சு சாப்பிடணுமா காலையில் போன சாயந்தரம் தான் வர மாதிரி இப்படி ஒரு வாழ்க்கை நமக்கு தேவைதானா சொல்லி அழுது புலம்பிக்கிட்டே இருந்தேன் என்ன பண்றது பக்கத்தில் உள்ள ஆளுங்களையும் பார்த்தா அவங்களும் தமிழ் ஆளுங்க தான் நம்மளை தான் அவங்களும் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்கன்னு மனசை தேத்திக்கிட்டு குடும்ப கஷ்டத்துக்காக அதை ராவும் பாகலமாக வந்து உழைச்சிக்கிட்டு இருந்தேன் அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் ஆறாவது மாதம் பிறந்துச்சு சம்பளம் கொண்டாந்து கொடுப்பாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்தேன் அதே மாதிரியே கொண்டு வந்து கொடுத்தாங்க மாதத்துக்கு ஐயாயிரம் ரூபான்னு கணக்கு போட்டு வெறும் முப்பதனாயிரம் ரூபா ஆறு மாதத்துக்குன்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க அதை பார்த்த உடனே என்னடா இது இப்படி செலவு பண்ணால் எப்படி நம்ம குடும்பத்துக்கு போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரிசி பருப்பு மற்ற எண்ணெய் சோப்பு இது எல்லாத்துக்கும் சரியாக போயிடுச்சு பாதிக்கு பாதி காசு தான் அந்த காசை வச்சு என்ன பண்ணுறது ஒன்றும் பண்ணவே முடியல வேறு வழி இல்லை மூணு வருஷம் இருந்தே தான் ஆகணும்னு நினச்சிக்கிட்டு பல்லை கடிச்சிட்டு ராம்படியும் தூங்காமல் சோறு தண்ணி திங்காமல் சரியாக பட்டினியோட அரைப்பட்டினியை கடந்து அந்த மூணு வருஷத்தை கடந்தேன் திடீர்னு ஒரு நாள் தம்பி மூணு வருஷத்து விசா முடிஞ்சு போச்சு இந்த டிக்கெட் நீ ஊருக்கு போ அப்படின்னு சொல்லி டிக்கெட்டை போட்டு கொண்டு வந்து கொடுத்தாங்க மனசே உடஞ்சி போச்சு கையில் ரூபா கூட இல்லை இருந்தது எல்லாம் சாப்பாட்டுக்கு சரியாக போயிடுச்சு என்ன பண்ணுறதுன்னு நானும் அப்படியே மனசு தேத்திக்கிட்டு ஊருக்கு போனால் போதும்னு சொல்லிட்டு எல்லா நண்பர்கள்டையும் சொல்லிவிட்டு நானும் அங்கேருந்து கிளம்புனேன் அதுக்கப்புறமா சென்னை வந்தேன் சென்னை வந்துட்டு எங்கள் ஊருக்கு போனேன் ரொம்ப மனது வேதனையாயிடுச்சு ஒன்றுமே பண்ணலை இங்கே இருந்த அளவு இந்த மூணு வருஷத்தில் ஏதாவது சம்பாதிச்சு கொஞ்சமாவது பணத்தை சேர்த்துருப்பேன் ஆனால் அங்கே போனதுக்கு சுத்தமான இதெல்லாம் வேஸ்ட்டு எதுவுமே பண்ண முடியல ஏஜெண்ட்டையும் கேட்க முடியல அந்த மன வருத்தத்தில் கொஞ்சமாக குடிக்க ஆரம்பித்தேன் அதுவே நிறைய பழக்கமாகி ஒரு ரெண்டு மூணு மாதம் குடிச்சிக்கிட்டே இருந்தேன் அப்புறம் ஒரு யோசனை தோணுச்சு நம்ம எதுக்காக குடிக்கணும் குடிச்சு நம்ம உடலுக்கு எடுத்துக்கிறதுக்கு பதிலாக நம்மள மாதிரி இன்னொருத்தங்க கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் இன்னொரு ஐடியா போட்டேன் எதுக்காக இந்த ஐடியானா என்ன மாதிரி போயிட்டு குடும்பத்தை இந்த மாதிரி சீரழிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த சூட் பல இடங்களுக்கு நான் இந்த மாதிரி ஆடு மேத்தவன் சொல்லி எழுதி அதோடய செல் நம்பரையும் போட்டு நான் சுற்றிக்கிட்டு வரேன் யார் கேட்டாலும் நான் கூச்சமே படமாட்டேன் ஒவ்வொருத்தர்கிட்டையும் நின்று கதையை சொல்லுவேன் அதில் ஒரு சில பேர் என்னோட கதையை ஒத்து கவனிப்பாங்க இதையே நான் வேலையாக செஞ்சுக்கிட்டு வந்தேன் அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஷீட்டெல்லாம் எழுதி நோட்டீஸ்லாம் வந்து கொடுப்பேன் நிறைய பேர் என்கிட்ட அனு அது அனுதாபமாக சொல்லுவாங்க அதில் ஒரு சில பேர் திருந்தியும் இருக்காங்க இந்த மாதிரி நான் பல ஊரில் வந்து சுற்றிக்கிட்டே இருந்தேன் அப்புறம் என் மனைவி வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்களே என்னங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது என் மனைவி கிட்டே சொன்னேன் எனக்கு ரொம்ப மனசு உடஞ்சி போச்சு அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி பண்ணுறேன் கொஞ்ச நாளைக்கு நீ என்ன தொந்தரவு பண்ணாமல் இரு நான் உனக்கு தான் அந்த வேலையை சொல்லி கொடுத்துருக்கேன்ல நீ டெய்லரிங் வேலையை பார்த்துக்கன்னு என் மனைவி கிட்ட சொன்னேன் அதே மாதிரி என் மனைவியும் வந்து டெய்லரிங் வேலையை கற்றுக்கிட்டா ஆல்ரெடி அவளுக்கு தெரியும் நானும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் நல்லாவே என்ன மாதிரி ரன் பண்ண ஆரம்பித்தா நாலு பேத்துக்கு வந்து உதவினேன் அதுக்கப்புறம் என் மனைவி குடும்பத்தை பார்த்துக்கிட்டா நான் இந்த மாதிரி சமூக சேவையில் இறங்க ஆரம்பித்தேன் ஒவ்வொருத்தங்களாக பார்த்தேன் எல்லாருக்கிட்டையுமே இந்த மாதிரி விழிப்புணர்வை ஏற்படுத்தினேன் இங்கே சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தை விட அங்கே போய் ஒன்றும் பெரும் நீங்க சம்பாதிச்சிட முடியாதுன்னு பர்றவங்க போறவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவேன் அதுக்கப்புறமா என்ன மாதிரியே நிறைய பேர் ஏமாந்து இங்கே வந்தவங்க என்கிட்ட வந்து விசாரிப்பாங்க மாதிரியே தான் நீங்களும் ஏமாந்துருக்கீங்களான்னு நானும் கேட்பேன் அவங்களும் அழுதுகிட்டே சொல்லுவாங்க அதுக்கப்புறம் நாங்களாக ஒரு டீம் ஃபார்ம் பண்ணோம் ஒரு அறக்கட்டளையை உருவாக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கத்திட்ட வந்து உதவி கேட்டோம் அதுக்கு தகுந்தாப்புல எங்களுக்கும் ஒரு அறக்கட்டளையை உருவாக்கிக்கிங்கன்னு சொல்லி பர்மிஷன் கொடுத்தாங்க அந்த அறக்கட்டளை மூலிமா எந்தெந்த நாடுகளுக்கெலாம் யாரெல்லாம் வெளியில் போயிட்டு திருப்பி ஊருக்கு வர முடியாமல் இல்லை விசா பிடிக்காமல் இல்லை அங்கே ஏதாவது தொந்தரவாலா அவங்களால ஊருக்கு வர முடியாமல் இருக்கிற மக நபர்களாக பார்த்து அவங்களோட அட்ரஸ் எல்லாத்தையும் விசாரிச்சு அவங்களுக்கு பண உதவியாக இருந்தாலும் சரி இல்லை அந்த நாட்டு கவர்மெண்ட்லருந்து அவங்களுக்கு அங்கேருந்து இங்கே வர்றதுக்காக பாஸ்போர்ட் ரெடி பண்ணுறதா இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த அறக்கட்டளை மூலிமா கவர்மெண்ட் மூலிமாவே தீர்த்தோம் அதுக்கப்புறம் கவர்மெண்ட்டும் எங்களுக்கு இதுக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணிச்சு நிறைய பேரை இந்த மாதிரி தான் நாங்கள் அங்கேருந்து காப்பாற்றிக்கிட்டு வந்தோம் இதுதான் எங்களுக்கு மனசுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்குது இதே மாதிரி நாங்கள் சூட்கே சூட்கே எடுத்துக்கிட்டு அலையிறதுல எங்களுக்கு ஒரு வெக்கமும் இல்லை நாலு பேர்த்த திருத்தி வெளிநாடு போகாமல் இங்கேயே அந்த சம்பாத்தியத்தை சம்பாதிக்க முடியும்னு சொன்ன திருப்தி தான் எங்களுக்கு கிடைச்சிதான் ஒழிஞ்சு இதுக்கப்புறம் நாங்கள் இதை நாங்கள் விடவே மாட்டோம் இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ரெண்டு பேர் அழகப்பேன் இன்னொரு பேர் வந்து மறந்துடுச்சு அதே மாதிரி ரெண்டு பசங்களை ரெண்டு பேர் வந்து இறந்துருக்காங்க அவங்களோட உடல்களை வந்து மீட்டுட்டு வர்றதுக்காக நாங்கள் கவர்மெண்ட் மூலமாக எழுதி போட்டு அந்த உடல்களை வந்து அவங்களோட குடும்பத்தாருக்கு கிடைக்கிற மாதிரி செஞ்சோம் அப்போ எங்களுக்குலாம் அவ்வளோ ஒரு புண்ணியம் கிடைச்சது இந்த மாதிரி வேலையை நாங்கள் தொழிலை செஞ்சிட்டு வரோம் இந்த அறக்காட்டில் நாங்கள் நிறைய பேர் இருக்கோம் இப்போ எங்களுக்கு ஓரளவு இதில் ப பலன் கிடைக்குது மன நிம்மதியும் கிடைக்குது ஆக மொத்தம் தயவு செஞ்சு யாராக இருந்தாலும் சரி வெளிநாட்டுக்கு போகிறோம் அங்கே கை நிறைய சம்பாதிக்கிறோம் அங்கே தான் வந்து நமக்கு லைஃபே இருக்குன்னு சொல்லி நினைக்கவே நினைக்காதீங்க ஒவ்வொருத்தரும் காட்டில் மேய்க்கிறவங்க தான் கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்கீங்க சிட்டிக்குள்ளே இருக்கிறவங்களும் தங்களால் முடிஞ்ச அளவு பணத்தை தான் சம்பாதிக்கிறவங்களை ஊழிஞ்சு அவங்க சந்தோஷமாலும் இருந்துடவே முடியாது ஏன்னா முக்கால்வாசி அங்கே கொத்தடிமையை மேலே தான் வேலை செஞ்சிட்டு இருக்காங்க அதனால தயவு செஞ்சு வெளிநாடுக்கு போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கிட்டையுமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லுவேன் இதுதான் என்னோட கதை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெட்டியை எடுத்துக்கிட்டு நான் இன்னமும் கூச்சப்படாமல் தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கிளம்புறாராம் ஸோ இதிலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுது அப்படின்னா வெளிநாடு போய் அங்கே சம்பாதிக்கிறத விட கண்டிப்பாக உங்களோட உழைப்பை இங்கேயே போட்டிங்கன்னா அவரை மாதிரி கஷ்டப்பட தேவையில்லை அப்படின்றது தான் வந்து இந்த வீடியோவில் சொல்ல வரோம் ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்